நண்பனைப் போல் ஓடோடி வந்து காக்கும் கோடி நன்மை தரும் குல தெய்வ வழிபாடு. குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பவை பழமொழிகள். நாம் நினைக்கும் போது உதவி செய்யும் தெய்வமே குல தெய்வம் ஆகும். குலம் தெரியாமல் போனாலும் குலதெய்வம் தெரியாமல் போகக்கூடாது. குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பவை பழமொழிகள். குல தெய்வம் என்று கூறப்படும் தெய்வங்கள் அந்தந்த குடும்பங்களில் அல்லது குழுவினரில், இன்னும் தெளிவாக கூற வேண்டுமெனில் ஒவ்வொரு சாதி பிரிவினரில் தோன்றி தங்கள் குலம் செழிக்க பாடுபட்டு தியாகம் புரிந்து இன்னல்களில் இருந்து காப்பாற்றியவர்கள் ஆவர். அத்தகைய நம் முன்னோர்களின் படிமங்கள்தான் குலதெய்வங்கள் என்று போற்றப்படுகின்றனர். அவர்களைச் சிற்பிக்க கோயில்கள் அமைத்து வழிபாடு செய்கிறார்கள். அப்படி நம் முன்னோர்களின் கண்முன்னே வாழ்ந்து மறைந்தவர்களை நாம் வணங்குவது நமது தலையாய கடமையாகும். நம்முடைய குலதெய்வம் என்பது நமக்கும் ஓடோடி வந்து உதவி செய்யும் உயிர்காக்கும் நண்பனைப் போல. நாம் நினைக்கும் போது உதவி செய்யும் தெய்வமே குல தெய்வம் ஆகும். நம்முடைய சமுதாயத்தில் ஒவ்வொரு குடும்ப வகைகளுக்கும் ஒவ்வொரு குல தெய்வம் இருக்கும். குல தெய்வத்தை கும்பிடும் ஒரு கூட்டத்தை சேர்ந்தவர்கள் முழுவதும் பங்காளி ஆவார்கள். இவர்கள் அண்ணன் தம்பி உறவு முறையாக கருதுபவர்கள். இவர்களுக்குள் பெண் கொடுக்கவோ எடுக்கவோ மாட்டார்கள். குலதெய்வம் வழிபாடு அனைவருக்கும் முக்கியமான ஒன்றாகும். பிறக்கும் குழந்தைகளுக்கு முதல் முடி குல தெய்வம் கோயிலில் சென்று மொட்டை போடுவார்கள். சிலர் காது குத்துவார்கள். மேலும் நம்முடைய வீட்டில் எந்த சுபகாரியங்கள் செய்தாலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கிவிட்டுதான் ஆரம்பிக்க வேண்டும். எந்த ஒரு நல்ல காரியத்திற்கும் குலதெய்வ வழிபாடு முதலில் செய்து விட்டு ஆரம்பித்தால் அது வெற்றியாக முடியும். மேலும் வருடந்தோறும் நம்முடைய குலதெய்வத்தை வழிபடுவதால் நன்மைகளும் சந்தோஷங்களும் குடும்பத்தில் நிலவும் என்பது உண்மை. இன்றைய நாகரீக சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் வேலை விஷயமாக கிராமத்தை விட்டு நகரங்களிலும் வெளிநாடுகளிலும் வாழ்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில் வீடு வாகனம் வாங்கும் முன்போ சுப காரியம் செய்யும் முன்போ சுப காரியம் செய்யும் முன்போ நாம் குல தெய்வத்தை வணங்கி விட்டு செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கம் எல்லோருக்கும் இருக்கும். நீங்கள் எந்த சுப காரியங்கள் செய்யும் முன் குலதெய்வத்தை நேரில் தரிசிக்க முடியாவிட்டால் ஒரு தேங்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். வீட்டின் வாசலுக்கு வந்து சூரியனை கும்பிட்டுவிட்டு உங்க வீட்டிற்கு எந்த திசையில் உங்கள் குலதெய்வம் இருக்கிறதோ அந்த திசையை பார்த்து குலதெய்வத்தை மனதுக்குள் துதித்துக்கொண்டே தேங்காயை உடைத்து விட்டு நீங்க செய்யப்போகும் சுப காரியத்தை செய்யுங்கள். கண்டிப்பாக குலதெய்வம் உங்களை எப்போதும் பாதுகாக்கும்.